வணக்கம், இது Tamil dialogue two point O. இந்த வாரம் யாரை பார்த்து வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்ல போறாரு பிக் பாஸ் vijaysethupathy இல்ல மக்கள் சொல்றாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அன்அபிஷியலில் தான் நம்ம பார்க்கணும். இந்த சீசனை பொறுத்தவரை அன்அபிஷியல் அஃபிஷியல் ஆர்டருங்கிறது மேட்சே ஆகலை. அஃபிஷியலில் ஆர்டராக சேவ் பண்ணாதானே ஆகும். அது இந்த முறை சேவிங் ஆர்டர் மாதிரியே இல்லை. ஆ நீ சேவு நீ சேவு நீ சேவு காரா சேவுன்ற மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருந்தார் அவர். ஸோ அதனால ப்ரிடிக்டே பண்ண முடியல. இந்த வாரம் வந்து மிட் எவிக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் மிட் எவிக்ஷன்னா நேற்றே பண்ணியிருக்கணும்ல, ஏன் நடக்கல? இல்லை இன்னைக்கு நைட் நடக்குமா அப்படிங்கிற அந்த கேள்வியும் இருக்குது. பணப்பெட்டி எப்படா வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கு நடுவில் இப்போ யூஸ்வலாக அது நேற்று கூட நம்ம பேசியிருந்தோம். லீஸ்ட் த்ரீன்னு எடுத்தீங்கன்னா விஷால், அருண், பவித்ரா இவங்க மூணு பேர் இருந்தால் ஒருத்தர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குமோ அப்படின்னு தான் தோணுது. சம்பவங்கள்லாம் அப்படி தான் நடக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டராக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இப்போ ஓட்டிங்கில் அன்அஃபிஷியலில் முத்து லீட் பண்ணுறாரு. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ஓட்டு. கிளியராக வந்து வின்னருக்கான ஓட்டை தான் அவர் எடுத்து வச்சிருக்கிறார் இப்போதைக்கு. ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்கிறாங்க, அவங்க எழுபத்தி மூணாயிரம் ஓட்டில் இருக்கிறாங்க. ஸோ பாதிக்கு மேலே முத்து இருக்கிறதுனால முத்து கிளியர் வின்னர். ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா, மூன்றாவது இடத்துல விஷால் நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டில் இருக்கிறாரு. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. விஷால் லீஸ்ட்ல இருந்தாரு, இங்கே ஜாக்லின் தானே இருந்தாங்க. விஷால் ஏன் இங்கே வந்தாரு? அங்கே உட்காந்து இந்த சாச்சனா வந்து நீ பிளே பாய் மாதிரி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்றது, என்னடா ட்ரையாங்கல் மாதிரி பண்ண ட்ரை பண்ணியாடா அப்படின்னு சொல்லிட்டு சுனிதா கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா போட்டு அடிச்சாங்கல்ல. ஆ அர்ணவ் ஆக்சுவலி சாச்சனா கேட்டது சுனிதா கேட்டது கூட ஓட்டு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அர்ணவ் வந்துட்டு அங்க பண்ணார்ல, ரெண்டு பேரை லவ் பண்றியா, ரெண்டு பேர்ல யாரை லவ் பண்ற அப்படின்லாம் கேட்க இவர் வந்து விஷால் பத்திரிகை அடிச்சுட்டு அப்படி ஏதாவது இருந்தா பத்திரிகை அடிச்சுட்டு உங்களை வந்து மீட் பண்றோம் ப்ரோ அப்படின்லாம் வேற சொன்னார்ல. அங்க அது ஒரு காரணம். இன்னொன்று வந்து அங்க போய் அழுதுட்டு இருந்தார்ல, அவர் அழுததெல்லாம் நம்ம நிறைய முறை பார்த்துட்டோம். இதுல வேற நேற்று கூட சொல்லியிருந்தார்ல, இங்க வந்து வெளியே வந்து ரெண்டு பேர்கிட்ட சாரி கேட்கணும், தர்ஷா தர்ஷிகா தர்ஷு உங்க அம்மா கிட்டேயும் நான் வந்து சாரி கேட்கணும், நேரில் வந்து கேட்பேன். டேய் இப்படி நீ கேட்கணும்னா வெளியே போனால் ஒரு ஒரு கண்டஸ்டன்ட் அவங்க வீட்லேயும் போய் கேட்கணும்டா அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லைப்பா, போப்பா ஓரமா போப்பா அப்படின்னு தான். ஆனால் இதையும் நம்பி சீரியஸாக இவன் அழுகுறதையும் உண்மைன்னு நம்பி இவனுக்கு ஓட்டு வேற போட்டு மூன்றாவது இடத்துல எடுத்துட்டு வச்சிருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயங்க, நான் முந்த நாள் பார்க்கும்போது ஓட்டிங் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அப்போ பார்க்கும்போது யூஸ்வலாக ஃபினாலே வீக்கில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த அன்அஃபிஷியல் சைட்டில் அவங்க வந்து ஹியூமனா ரோபாட்டா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக அந்த நம்பர்ஸ் ஆட் பண்ணி நம்ம என்டர் பண்ணோம்ல, அந்த ஆப்ஷன்லாம் வைப்பாங்க. ஆனால் இந்த முறை இந்த வீக்லேயே வச்சுட்டாங்க. பரவாயில்லையே சூப்பர் கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு பார்த்தேன். இப்போ பார்த்தா அந்த ஆப்ஷனை காணோம். ஏன்? முதல் ஒரு நாள் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஓட்டு கம்மியாக வருது, எல்லாமே ஓட்டு போடுறவங்க கம்மியாக கணக்கு காட்டினா இந்த சைட்டுக்கு வேல்யூ இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு மற்றவங்க நினச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் அந்த ஆப்ஷனை தூக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. இப்போ மறுபடியும் உள்ள களத்தில் இறங்கிட்டு இருக்காங்க போல இருக்குது பாட்ஸ். ஸோ இது இப்படி பாட்ஸ்லாம் இறங்கி ஸ்பாயில் பண்ணிட்டு இருந்தா நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுல விஷால் இந்த இடத்துல தான் இருக்கிறாரா, இல்லைன்னா சும்மா இங்கே அன்அஃபிஷியல்ல அடிச்சு தள்ளுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது இல்லாமல் யார் அழுதாலும் இறக்கப்படுற பெரும்பான்மையான மக்கள் தமிழ்நாட்டில் தானே இருக்கிறாங்க. ரொம்ப இம்புட்டு நல்லவங்களாடா இருக்கிறீங்க, இங்க எங்கடா எங்க கண்ணில் மட்டும் படவே மாட்டீங்க அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. சரி, இப்போதைக்கு அந்த சிம்பத்தி ஒர்க் அவுட் ஆகி மேலே வந்துட்டாருன்னு வச்சுப்போம். அது இல்லாமல் அன்ஷிதா வந்து இவருக்கு ஆதரவாகலாம் பதிவெல்லாம் போட்டிருந்தாங்க. தர்ஷிகா வந்து கிண்டல் பண்ணாதீங்க, ட்ரோல் பண்ணாதீங்க, ஏன் எவிக்ஷனுக்கு காரணம் நான் தான் போட்டிருந்தாங்க. ஸோ தர்ஷிகா ஓட்டு வந்து இவர் கண்டிப்பாக வரப்போகிறது கிடையாது, கானில் தான் இருக்க போகிறாங்க. ஆனால் தர்ஷிகா ஓட்டு பவித்ராவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்க ஃபேன்ஸ் இருந்தாங்கன்னா. இந்த பக்கம் அன்ஷிதாவுடைய ஃபேன்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க ஓட்டு கண்டிப்பாக விஷாலுக்கு தான் வரும். ஏன்னா அவங்க அது மாதிரி தான் உடஞ்சிடாத பி ஸ்ட்ராங் அப்படின்லாம் போட்டிருந்தாங்கல்ல, ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஓட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். அடுத்து ஜாக்லின் இருக்காங்க நாலாவது இடத்துல, நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ் இருக்குது விஷாலுக்கும் ஜாக்லினுக்கும். ஜாக்லின் சேஃப் பிளேஸ் தானே அப்படின்னா ஜாக்லினை வச்சு இந்த அவங்க எப்படி வந்து ஒரு கணிக்கவே முடியாதோ, எப்போ யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எந்த பக்கம் போவாங்க, திடீர்னு நல்லவங்களா பேசுவாங்க, திடீர்னு பிரில்லியண்ட்டாக இருப்பாங்க, திடீர்னு மோசமாக ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருப்பாங்க. இதில் எது ஜாக்லின் நம்ம குழம்பும் இல்லை, அப்பப்போ குழம்புறதுக்கு பெருசாக இல்லை, நம்ம கரெக்டாக என்னவா பாசிட்டிவாக தானே பண்ணிட்டு இருந்தோம், நல்லா தானே போயிட்டு இருந்ததுன்னு பார்த்தா டோட்டலாக கான்ட்ராஸ்டாக ஒன்று பண்ணுவாங்க. ஸோ முத்து ஒரு பக்கம் அப்படின்னா இன்னொரு பக்கம் ரயான், ரெண்டு பேருமே எதிர் எதிர் கேம் தான் ஆடுறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு இடத்துலையும் இருப்பாங்க. இதில் எது ஜாக்லின் அப்படிங்கிற அந்த கேள்வி அங்கே வரும் இல்லை. எல்லாம் யாராவது ஃபீல் பண்ணால், இப்போ விஷால் கூட ஃபீல் பண்ணும்போது முதல்ல ஓடி போயிட்டு அப்படியெல்லாம் வர்றோம் வெளியே இருந்து, அதெல்லாம் கண்டுக்கூடாது, நம்மளை உடைக்க தான் பார்ப்பாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு சாச்சனா சொன்னதும் இவங்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்கல்ல. அதுதான் ஜாக்லின். அட்வைஸ் பண்ணுறதும் இவங்களே, அழுகுறதும் இவங்களே. ஸோ இப்படி தான் இருக்கிறாங்க. அதே போல தான் ஓட்டிங்லிங்க என்ன ப்ரிடிக்டே பண்ண முடியல இவங்களை. இவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க? இந்த வாரம் ஜாக்லினை தூக்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு தான் தோணுது. அதுக்கு முன்னாடி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்த வரை பார்த்தீங்கன்னா அஃபிஷியல்னு சொல்லிட்டு சில தகவல் லீக் ஆகும்ல, அதில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம் மூன்றாவது இடம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நைட்டு ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. ரவீந்திரன் மற்ற ஏழு பேர் இருக்காங்கல்ல இப்போ உள்ளே போனவங்க, அந்த நாக் அவுட்டில் உள்ள நாக் அவுட்டுக்காக உள்ளே போனவங்க, அந்த எட்டு பேர் டிஸ்கஷனில் ரவீந்திரன் வந்து ஒன்று சொன்னார், முக்கியமான வேலிடான பாயிண்ட். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் பேசலாம் என்னெல்லாம் பேசினாங்கன்னு. அதில் இப்போ நேற்று எபிசோடில் யாரெல்லாம் காட்டினாங்க டான்ஸ் ஆடுறது, இப்போ புதுசாக போனவங்களை விட்டுருங்க, ஆல்ரெடி உள்ளே இருக்கிற இப்போ ஏழு பேர் நாமினேஷன் இருக்கிறாங்க. அந்த ஏழு பேரில் யாரை காட்டினாங்க? சௌந்தர்யா பர்ஃபார்மன்ஸ் வந்தது, அருண் பர்ஃபார்மன்ஸ் வந்தது, பவித்ரா அது வந்தது. ஜாக்லின் இது எங்கடா அவங்களே உள்ள இருக்கவங்களே என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, எட்டு பேருதுமே ஒரே நாள் வச்சிருக்கலாம், ஆனால் ஏன் வைக்கல? இப்போ எந்த ஆர்டர்ல இவங்க பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க, இந்த பர்ஃபார்மன்ஸுக்கும் இந்த ஓட்டுக்கும் என்ன சம்மந்தம்னா, இப்போ நேற்று அருண் அந்த அவருடைய அந்த டான்ஸ் பார்த்து, பவித்ரா டான்ஸை பார்த்து, இல்லைன்னா கேமராமேன் எடிட்டரு சௌந்தர்யாக்காக ஒரு டான்ஸ் ஆடினாங்கல்ல, அந்த டான்ஸை பார்த்து இப்படியெல்லாம் வந்து இவங்களுக்கு ஓட்டு போகிறதுக்கு பூஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இதுல சௌந்தர்யா இப்போ ஜாக்லின் வந்து ரொம்ப சேஃப், அவங்க செகண்ட் பிளேஸே போற போகக்கூடிய தகுதி இருக்கு இருக்கிறவங்கள பார்க்கும்போது. இப்போ ஃபோர்த் பிளேஸ்ன்னு சொல்றாங்க, செகண்ட்ல சௌந்தர்யா வச்சிருக்கிறாங்க. இப்போ சௌந்தர்யாக்கு ஏன் முதல்ல டான்ஸ் ஆட வாய்ப்பு கொடுத்தாங்க? அவங்க தான் ஓட்டில் நல்லா இருக்காங்கல்ல, லீட்ல அன்அஃபிஷியல் படி பார்த்தா அவங்க ரெண்டாவது இடத்துல இருந்தா, அவங்க சேஃபாக இருந்தா, இப்போ அருணும் பவித்ராவும் லீஸ்ட்ல இருக்கிறாங்க அன்அஃபிஷியல்ல. இப்போ அடுத்து ஆப்ஷனா தீபக் இருக்காரு, விஷால் இருக்கிறாரு, ஜாக்லின் இருக்கிறாங்க. இவங்கள யாருக்கா கொடுத்துருந்தா நம்ம இப்படி பார்க்கலாம், ஓகே இவங்களுக்கு ஓட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸோ அதனால அதை பூஸ்ட் பண்ணுறதுக்கு முதல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க, ஸ்பேஸ் இருக்குது ஓட்டு போடுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ஜாக்லின் பர்ஃபார்மன்ஸ் வரும்போது ஒரு நாள் தான் இருக்கும், ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்கும் ஓட்டு போடுறதுக்கு. நாளைக்கு ஒரு நாள் தானே இருக்குது, ஸோ அந்த ஒரு நாள் தான் இருக்கும் ஓட்டு போடுறதுக்கு. இதே போல தான் மஞ்சரிக்கும் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரவீந்திரன் சொல்றாரு. கிட்டத்தட்ட அது உண்மையும் கூட. அந்த வாரம் ஃபுல்லாக ரயான் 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 அவன் முத்துவை வந்து குறை சொல்றது, ஓரமாக உட்காந்து சொல்றது, அதே தான் நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. மஞ்சரி ஃபோக்கஸ் பண்ணலையே. அப்போ ஒரு பக்கம் வேற பக்கம் திருப்பி விட்டா இவங்களுடைய ஓட்டு, அதாவது ஃபேன்ஸ் ஓட்டு கட் ஆகாது. சிலது ஓப்பன்ல ஜென்ரல் க்ரௌட் இருக்காங்கல்ல, அது கன்வெர்ட் ஆகும்ல அந்தந்த வாரத்துக்கு ஏற்ற மாதிரி, அந்த கன்வர்ஷன் நடக்காம போயிடும். அப்படிதான் மஞ்சரி வெளியே போனாங்க. இப்போ அதே போல ஜாக்லினுக்கும் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ரவீந்திரன் சொல்றாரு. இதை வந்து நம்ம புறக்கணிச்சிட முடியாது, வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு தான் தோணுது. ஒன்று, ஜாக்லின் வந்து ஹை லெவல்ல இருக்கணும், சௌந்தர்யா டேஞ்சர் ஜோன்ல இருக்கணும். இல்லைன்னா சௌந்தர்யா ரொம்ப ஹை லெவல்ல இருக்கணும், அதாவது செகண்ட் பொசிஷனுக்கு கிட்ட இருக்கணும். அப்ப ஜாக்லின் வந்து ரொம்ப லோ லெவல்ல இருக்கணும். இந்த கான்ட்ராஸ்ட் கண்டிப்பா இருக்கும். இதுல ஒண்ணு, அதான் அதனால தான் சொன்ன ஆரம்பத்திலே இந்த வாரம் வந்து எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட் இருக்குமோ எவிக்ஷன்ல அப்படின்னு சொல்லிட்டு. பவித்ரா லீஸ்ட்ல இருந்தாலும் பவித்ரா போவாங்க போவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் அவங்க எப்படியோ உள்ள வந்துடுறாங்கல்ல. இந்த டான்ஸ் பார்த்துட்டும் இந்த பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டும் அவங்கள போட்டுருவாங்க போல இருக்கு. அப்ப ஸ்கெட்சு ஜாக்லினுக்கா இல்லைன்னா இன்னொரு ஜாக்லினுக்கா சௌந்தர்யாக்கா மேல பார்த்தா, இல்லைன்னா ஜாக்லினுக்கா இல்லை விஷாலுக்கா ஒரு ஸ்ட்ராங்கான, இல்லை தீபக்குக்கா அப்படின்னு தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். நான் இப்போ தீபக் வந்து நாற்பத்தி ஓராயிரம் ஓட்டில் இருக்காரு, அருண் நாற்பத்தி ஓராயிரம் ஓட்டில் இருக்காரு. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சேமாக இருந்தாலும் ஒரு முந்நூறு ஓட் டிஃப்ரென்ஸ் இருக்குது ரெண்டு பேரும் நடுவில். கடைசியாக ஏழாவது இடத்துல பவித்ரா முப்பத்தி ஏழாவது ஏழாயிரம் ஓட்டில் இருக்கிறாங்க. அன்அஃபிஷியல் கிளியராக சொல்லுது பவித்ரா தான் வெளியே போகணும்னு. ஆனால் அஃபீஷியலில் சேஞ்சஸ் இருக்கும்ல, அதுவும் இந்த முறை அன் அன்அஃபிஷியலை பொறுத்தவரை நிறைய மாற்றங்களும் நடந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஜாக்லினுக்கு ஏதோ ஸ்கெட்ச் போடுறாங்களோ அப்படின்னு தோணுது. இல்லை ஸ்கெட்சே கிடையாதுப்பா, ஜாக்லின் ஸ்கெட்ச் எல்லாம் போடலப்பான்னு சொன்னாங்கன்னா அப்போ சௌந்தர்யாவை தூக்க போறாங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. சௌந்தர்யா ரொம்ப டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறாங்க. வெளியே இந்த பிஆர் பாட்ஸ் வந்து ரொம்ப வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த ஆர்டர்ல தானே கொடுப்பாங்க டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம். ஸோ யாருக்கு ஸ்கெட்சு போட்டிருக்காங்க, யார் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? விஷாலுக்கு சிம்பத்தி ஓட்டு இங்கே ஏறுதுன்னா அப்போ அங்கேயும் ஏறணும்ல அஃபிஷியல்லையும். ஸோ அது ஏறி இருந்ததுன்னா அப்போ டேஞ்சர் ஜோன் அப்படின்னு இப்போ அன்அஃபிஷியல் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா தீபக், ஜாக்லின்லேருந்து எடுக்கலாம். ஜாக்லின், தீபக், அருண், பவித்ரா இந்த நாலு பேர்லேருந்து தான் ஒருத்தர் போக போகிறாங்க அப்படின்னு தான் அன்அஃபிஷியல் நமக்கு சொல்லுது. நீங்கள் சொல்லுங்கள் யார் போக வாய்ப்பு இருக்குது, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.